நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களோ அவங்க தான் எந்த ஒரு தப்புமே செய்யலை, என் பக்கம் எந்த ஒரு தப்புமே இல்லை, இது எல்லாத்துக்கும் முற்றிலும் காரணம் ரஞ்சிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு ஆதாரம் எதுவுமே அவங்ககிட்ட இல்லைங்க. ஆனால் ஆதாரம் எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, இனிமேல் ஆதாரத்தை நான் கலெக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் ஒரு சிறப்பான ஒரு ஆதாரத்தை கலெக்ட் பண்ணிட்டாங்க. என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காங்க அம்மா, வெளியே தான் இருக்காங்க, பார்க்கறதுக்கு வாட்ச்மேன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை நம்ம காசு வாங்கணும்ல, அதை கேட்க தான் வந்திருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதட்டமாகவும் தயக்கத்தோடையும் காசு இல்லாமல் வெளியே போயிட்டு, அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் காசு இல்லை, அந்த கம்பெனியில் தான் நான் வேலைக்கு வரலான்னு இருந்தேன், ஆனால் என்னோட ஹஸ்பண்டுக்கு இந்த கம்பெனிக்கும் ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, இதனால வீட்லேயும் நிறைய ப்ராப்ளம், நான் ஏதோ எப்படியான பண்ணி உங்கள் காசு எட்டுனா தந்துடுறேன் அம்மா, நான் காசுக்காகமாலாம் வரலம்மா, ஏன்னா நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், உன்னோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது, காசுக்காகலாம் நான் வரல, உனக்கு இங்கே நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னன்னா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கரெக்டாக நான் எப்பவுமே ஈவினிங் டைம்ல கம்பெனிலேருந்து எதனா பொருள் காணாம போச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா மூலமா செக் பண்ணிட்டு தான் வீட்டில் போனோம். அப்போ செக் பண்ணுற மாதிரி தான் இன்னும் ஒருத்தர் கவனிச்சுனே இருந்தாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் மேலே தேவையில்லாமல் பழி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொட்டேஷன் ஏதோ வந்து கொடுத்துட்டு போனாங்க. இவங்க அடிக்கடி இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எதனா போகிற போது வந்து ஏதோ ஒரு ஃபைலை கொடுத்துட்டு போகிறாங்கம்மா, இதை நான் அடிக்கடி வாட்ச் பண்ணல, இப்போதான் நான் கரெக்டாக எல்லாத்தையும் நோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே அந்த வீடியோ அதில் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை இருக்கு நீங்களே பாருங்கம்மான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ரஞ்சிதம் தானா? ரஞ்சிதமும் மறுபக்கம் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய ஸ்கெட்சை போட்டு இதை மேலும் மேலும் வளர்த்துன்னு போயின்னு இருந்தாலும் இந்த விஷயம் தெரிய வந்ததும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல ஒரு பக்கம் நடுங்கி போய் நின்று இருக்காங்க நம்ம மல்லி. அடடா என்னடா இது, வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனையா, இவ்வளோ இன்னல்களா, இவ்வளோ இக்கல்களா, என்னடா பண்றது இது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் மேலும் மேலும் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது இதை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்ததும் இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே ஆக்ரோஷத்துல அப்படியே சும்மா கொந்தளிச்சுன்னு இருக்காங்க. இப்ப என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம கொந்தளிப்புல அப்படியே சும்மா கொதிச்சு அழுறாங்க. ஐயோ என்னடா இப்படியெல்லாம் சொல்ற, இன்னும் எவ்வளவு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயமாவும் இருக்க ஒரு பக்கம். நம்ம ரஞ்சித் வந்து என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. நீங்க பண்ண தப்பு மட்டும் இல்லாம மல்லி மேல தேவையில்லாம பழிய போட்டு என்ன ரொம்பவே அசிங்கப்பட வச்சிட்டீங்க, உங்களுக்கு மன்னிப்பே கிடைக்காது, ஒழுங்கு மரியாதை இப்பயே வீட்டை விட்டு கிளம்புங்க. டேய் யாரா வீட்டை விட்டு கிளம்ப சொல்றேன் ராஜேஸ்வரி தான், இது என்னோட வீடு, எனக்கு அந்த வீட்டுல பங்கு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி பேச வந்து பேச்சோட போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக தான் நம்ம யோசிக்கணும், அதை விட்டு இதவே நம்ம சுத்தி இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்றதான் இப்போதைக்கு ஒரு கான்செப்டா போயின்னு இருக்குங்க. பாப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது ஏது எதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லபடியா நடந்தா வாழ்க்கையில சுவாரஸ்யன்றதே ஒன்று நடக்காம போயிடும். இனிமே தான் பொறுத்து இருந்து தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாமளும் பார்த்தாகணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.